இப்போ யாராவது ஒரு உங்கள் பாஸோ மேனேஜரோ உங்ககிட்ட வந்து இந்த தகவலை வந்து எனக்கு உடனே கொடு, அல்லது இந்த வேலையை எனக்கு முடிச்சு கொடுன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இப்போ அதில் கொஞ்சம் தாமதமாகும் போது I am so sorry to get back to you, திரும்ப வந்து உங்ககிட்ட இதை கொடுக்கறதுல நேரம் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிற மாதிரி. இப்போ அதை வந்து எப்படி வந்து சொல்லலாம் அப்படின்னு எப்படி மாற்றிக்கலாம்னா, thanks for your patience, here's the update அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து பொறுமையாக இருந்தீங்க, ரொம்ப நன்றி, இந்தாங்க நீங்கள் கேட்ட விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாரின்னு சொல்லாமல் அதே சமயம் அவருடைய மனம் கோவப்படாமல் நீங்கள் பொறுமையாக இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கலாம். இது ஒரு சஜஷன். அடுத்தது sorry I messed up the report, ஏதோ ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறதுல தப்பாயிடுச்சு, ஸோ சாரி நான் அதில் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக here's the revised report, thanks for the chance to fix it. So அந்த ரிப்போர்ட்டை நான் சரி பண்ணி கொடுத்துருக்கேன், இதை சரி பண்ணுறதுக்கு மறுபடியும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. ஸோ அங்கே வந்து நம்ம சாரி சொல்லாமல் ஏதோ மிஸ்டேக் நடந்திருக்கு, பட் அது வந்து தவிர்க்கப்பட முடியுமா முடியாதா நமக்கு தெரியல, இது ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம். ஸோ ஏதோ ஒன்று திரும்ப பண்ணுன்னு சொல்லும்போது உங்கள் தவறாகவும் இருக்கலாம், இல்லை அவங்களே மாற்றிருக்கலாம், ஏதோ ஒன்று. So thanks for the opportunity to set it right அப்படின்னு சொல்லும்போது சாரின்றதை நம்ம அவாய்ட் பண்ணுறோம், அதுதான். அப்புறம் sorry for taking up your time, இது நிறைய பேர் அடிக்கடி ஒருத்தர்ட்ட போய் பேசும்போது கூட sorry for taking your time, அதாவது உங்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன், மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம எப்படி சொல்லலாம்னா, thanks for taking the time to meet with me. So நீங்கள் என்னை சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கியிருக்கீங்க, மிக்க நன்றி. அப்படி நீங்கள் சொல்லும்போது அவரே உயர்த்தி பேசுகிறோம். அதே சமயம் இந்த நேரத்தை எனக்கு கொடுத்தீங்க, இவ்வளோ நேரம் பேசுனீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லும்போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா தானே இருக்குது. நீங்கள் அதை யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். Sorry I didn't realise I was doing it wrong. So நான் தவறாக பண்ணிட்டு இருந்தேன், அதை நான் வந்து புரிஞ்சுக்கல, I'm so சாரின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம தெரியாமல் தானே அதை பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு வேலையை பண்ணும்போது நம்ம புரிஞ்சிக்காமல் பண்ணிட்டோங்கிறது ஒரு தவறுன்னு சொல்லலாம். அட் the same time நம்ம அதை சரி பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கோம் இல்லையா? அப்போ நம்ம சாரின்னு சொல்கிறத அவாய்ட் பண்ணி எப்படி சொல்லலாம், thanks for the feedback, I will adjust accordingly. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லியிருக்கீங்கன்னு, சரி ரொம்ப thanks, நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, நான் இப்போ அதை மாற்றிக்கிறேன். அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது நீங்கள் இதை சொன்னீங்க, நான் செஞ்சது தவறாக இருக்கலாம், அதெல்லாம் நம்ம சொல்லாமல் நீங்கள் இந்த விஷயத்தை எனக்கு ஒரு ஃபீட்பேக் இப்படி கொடுத்துருக்கீங்க, எனக்கு புரிய வச்சுருக்கீங்க, நான் இப்போ மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சொன்னவங்களும் சந்தோஷப்படுவாங்க. சாரி சொல்லாமல் அந்த வார்த்தை, அந்த வாக்கியத்தை நம்ம எப்படி வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் சிறப்பாக உங்களால் பேச முடியும்.